உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தீரா வியாதிகளை தீர்த்து வைக்கிறதுக்கு ALP முறைப்படி ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க மேம்.
திருப்பராய்த்துறை நாதன் அங்க இருக்கிற தல விருட்சத்துக்கு 11 குடம் தண்ணி ஊற்றி அந்த தல விருட்சத்தை 11 முறை வலம் வந்து 11 தீபம் ஏற்றி
வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குது, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இருந்தாலும் கூட வந்து என்னோட வீட்டுல வந்து பணம் தங்க மாட்டேங்குது.
ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம். இப்போ நீங்கள் ஒரு பக்கம் வேலை செய்வீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் தருவாங்க. உப்பு வாங்கணும், மஞ்சத்தூள் வாங்கணும், இல்லைன்னா சாமி பொருட்கள்
அப்ப நம்ம நகை வாங்கணும்னு ஒரு கோவிலுக்கு போய் ஒரு விநாயகருக்கு போட்டு பூஜை பண்றதுனால நகை தங்குமா மேம்?
கண்டிப்பாக தங்கும். அப்படியே அடகுக்கு போனாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் அடகுக்கு போனாலும் சீக்கிரம் திருப்பக்கு வாய்ப்பு உண்டு.
நிலம் வாங்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகளும் பரிகாரங்களும் கை கொடுக்கும் மேம் நமக்கு?
முருகருக்கு நீங்கள் 6 தீபம் நெய் தீபம் போட்டு நீங்கள் வேண்டணும், மனசார வேண்டணும். நான் நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும்.
புதுசா தொழில் தொடங்க போறோம், அந்த சுய தொழில் வந்து நல்ல ஒரு வெற்றிகரமானதாக அமையணும் அப்படின்னா எந்த தெய்வ வழிபாடும் பரிகாரமும் நீங்க சொல்லுவீங்க மேம்?
அதனால குருவையும் குலதெய்வத்தையும் கண்டிப்பாக கும்பிடணும். கும்பிட்டு அவங்களுக்கு ஒரு காணிக்கை, நம்மளால முடிஞ்ச காணிக்கை போகலாம். வண்டி வாங்கணும்னா 4ஆம் இடம் பார்க்கணும். கண்டிப்பாக 4ஆம் இடம் தான் அது. வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்துக்கும் 4ஆம் இடம் தான். ஜாதகத்தை பார்த்து, சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். இப்போ தெய்வ வழிபாடு பண்ணுங்க அப்படின்னா அதுக்கும் முருகர் தான். முருகரை போய் கும்பிட்டு நீங்கள் வண்டியை வாங்குறீங்கன்னு வைங்க.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களாகிய நீங்க கேட்ட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ALP ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீகுரு பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். என்னை இந்த இடத்துல உட்கார வச்ச ALP குரு மகானுக்கு கோடான கோடி நன்றி.
நம்மளுடைய நேயர்கள் வந்து உங்ககிட்ட கேட்க சொல்லி நிறைய கேள்விகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து மொதல் விஷயமா சொல்லியிருக்கிறது வந்து தீரா வியாதிகளை தீர்த்து வைக்கிறதுக்கு ALP முறைப்படி ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க மேம்.
இருக்கு இருக்கு.
ம்
தீராத வியாதிகள் தீரக்கு கோவில் வழிபாடு, ஆலய வழிபாடு தான்.
ம்
எப்பவுமே ஒரு ஆலய வழிபாடு உன்னதமான பலனை தரும். அதை வந்து ஆத்மாத்மா நம்ம செய்யணும்.
ம்
எந்த செயல் செஞ்சாலும் நம்பி நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் அது வந்து நமக்கு ஆத்மாத்மா செஞ்சோம்னா அது வந்து ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும்.
ம்
இப்போ நம்மக்கிட்ட வந்த கிளைண்ட்டுக்கிட்ட தான் நம்ம இப்போ சொன்னது. நம்ம இந்த ஒரு 6 வருஷ காலமாக ALP முறைப்படி தான் பார்த்துட்ருக்கோம். பாரம்பரிய முறையை முதல்ல பார்த்துட்டு இருந்தோம். இப்போ 6 வருஷமாக ALP முறை தான் பார்த்துட்ருக்கோம். திருப்பராய்த்துறைங்கிற ஒரு நாதர், அதாவது வந்து திருப்பராய்த்துறைங்கிற மர தல விருட்சத்தில் உள்ள கோவில் அது.
ம்
அது கரூர் டு குளித்தலை போகிற வழியில் இருக்குது அந்த கோவில். அந்த கோவிலுக்கு போய் ஸ்தல விருட்சம், அந்த தலத்தோட பேர் பராய்த்துறை மரம் அப்படின்னு. அது வந்து நாளடைவில் அது மருவி மருவி திருப்பராய்த்துறை நாதர் அப்படின்னு அந்த கோவில் இருக்கிற நான் பகவான், அது சிவன் தான். அவருக்கு வந்து அந்த பேர் திருப்பராய்த்துறை நாதன் அப்படின்னு பேர் வந்துருச்சு அவருக்கு. அங்கே இருக்கிற தல விருட்சத்துக்கு 11 குடம் தண்ணி ஊற்றி அந்த தல விருட்சத்தை 11 முறை வலம் வந்து 11 தீபம் ஏற்றி திங்கள் திங்கள், அதாவது திங்கக்கிழமை திங்கக்கிழமை தான் இந்த பரிகாரம் செய்யணும்.
ம்.
அதாவது தீராத வியாதி தீர, ஒன்றும் இல்லை, நாள்பட்ட வியாதி, ரொம்ப நாள் வியாதி, தீராத வியாதி, அப்புறம் வந்து எவ்வளவு வைத்தியம் பண்ணியும் நல்லாகவே இல்லை அப்படிங்கிற வியாதி, இந்த மாதிரி வியாதிகளுக்கு அந்த கோவில் போய் இந்த மாதிரி, அதாவது ஸ்தல விருட்சம் தான் அங்கே. அந்த ஸ்தலத்துக்கு 11 குடம் தண்ணி ஊற்றி 11 தீபம் போட்டு அந்த ஸ்தலத்தை 11 முறை வலம் வந்து தீபம் போட்டு திங்கள் திங்கள்கிழமை திங்கள்கிழமை இதை செஞ்சு வந்தாங்கன்னா நிறைய ஒரு 4-5 பேருக்கு சொல்லி அவங்க வந்து எனக்கு முன்னே இருந்த அளவுக்கு தொந்தரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் நான் வரவங்களுக்கெல்லாம், அதாவது தீராத வியாதி தீரறதுக்கு இந்த கோவிலை ரெஃபர் பண்ணுறேன் நான்.
ஓகே.
அவங்க போய் அதை கும்பிட்டு வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி மேம். எத்தனையோ கோவில் இருக்கும் பொழுது பர்டிகுலரா இந்த ஒரு கோவிலை நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன மேம்?
இது வந்து நாள்பட்ட வியாதி, அதாவது வந்து ஒரு கட்டி இருந்தால் கரையிற வாய்ப்பு. இப்போ ஒரு கட்டி இருந்துன்னு வைங்களேன், அந்த கட்டியை இப்படி தொட்டு பார்த்தோம்னா அது மூவபிள் ஆச்சுன்னா அந்த கட்டி கரைஞ்சிரும்.
ம்.
மூவ் ஆகலின்னு வச்சுக்கோங்க, அந்த கட்டி அது வந்து கட்டி அது அந்த இடத்துல ஸ்டாண்டர்டாக நின்றுக்குது.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து பயந்துட்டு ஸ்கேன் பண்ணணும், டாக்டர் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு செஸ்ட்டில் இருந்தது அதுவே குணமாச்சு, ஒருத்தவங்களுக்கு வயிற்றுல இருந்தது அதுவே குணமாச்சு, ஒருத்தவங்களுக்கு பிரெயின் செக்கப் பண்ணி பிரெயினில் சின்ன டியூமர் அப்படின்னாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு 4-5 வியாதி உள்ளவங்களுக்கு அனுப்பி வச்சேன். அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னத்தளவுக்கு பாதிப்பு இல்லை, நீங்கள் மெடிசன்லேயே கரைச்சிடலாம், ஆப்ரேஷன் தேவையில்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு என்கிட்ட வந்து ரிசல்ட் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் இந்த கோவிலை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேன் நான்.
ம். மருத்துவத்தோட சேர்த்து மனசையும் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு கோவில்னு சொல்லியிருக்கீங்க.
ஆன்மீகம்.
கண்டிப்பா மேம். அதே மாதிரி மேம், நிறைய பேருக்கு வந்துட்டு வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குது. நான் நிறைய சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இருந்தாலும் கூட வந்து என்னோட வீட்டுல வந்து பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க சொல்லுவீங்க மேம்?
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணம் தங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரம் என்னென்னா, ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம். இப்போ நீங்கள் ஒரு பக்கம் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் தருவாங்க. உப்பு வாங்கணும், மஞ்சத்தூள் வாங்கணும், இல்லைன்னா சாமி பொருட்கள், வீட்டு பூஜை பொருட்கள், பூஜைக்கு என்ன ஏலக்காய் நம்ம யூஸ் பண்ணுவோம், பட்டை யூஸ் பண்ணுவோம், அப்புறம் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி பொருள்களெல்லாம் வாங்கினோம்னா அவங்களுக்கு வந்து பணப்பிரச்சனையே இருக்காது மொத்தத்தில்.
ம்.
அந்த பணப்பிரச்சனையிலேருந்து அவங்க ரெமெடி ஆகணும்னா இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்.
ம். ம்.
முதல்ல வந்து மங்கள பொருட்கள் வாங்கணும். வாங்கினாங்கனாலே அவங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்காது.
ம். இது வந்து முதல் மாச சம்பளத்துல வாங்குறது மாதிரி சொன்னீங்க.
முதல் பணத்தில்
முதல் பணத்துல, மாசம் மாசம் வரக்கூடிய சம்பளத்துல முதல் பணத்துல இதை வாங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து இப்ப நாங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி விஷயங்கள் பண்ணாலுமே கூட வந்து எங்க வீட்டுல வந்து தொடர்ந்து கடன் பிரச்சனை, இல்ல வந்து பணம் நிக்க மாட்டேங்குது, வாங்கின நகைகள்லாம் அடகுக்கு போயிடுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லுவீங்க மேம்? நிறைய பேர் கேட்கிற கேள்வி இதுதான், நாங்க நகை வாங்குறோம் ஆனா அது அடகுக்கு போயிடுது, தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. நகை தங்குறதுக்கு என்ன பண்ணணும் மேம்?
நகை வாங்கின உடனே ஃபஸ்ட்டு கடவுளுக்கு தான் போடணும்.
ம்.
போட்டுட்டு நம்ம கடவுள்கிட்ட ஒரு தீப தூபம் காட்டிட்டு அப்புறம் தான் நம்ம போடணும்.
ம்.
இல்லாட்டி கோவிலுக்கே உங்களால் போக முடியல, எங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்கும், வீட்டில் ஏதாவது ஒரு சாமி படம் இருக்குது, அந்த சாமி படத்துக்கு போடலாம். எல்லார் வீட்லேயும் விநாயகர் சிலை இருக்குது, விநாயகருக்கு போடலாம். ஏன்னா முழு முதற் கடவுள் அவர் தான். விநாயகருக்கு போட்டு அப்புறம் எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள், மேக்சிமம் அடகுக்கு போகாது. அடகுக்கே போனாலும் சீக்கிரம் திருப்புற நிலை உண்டாகும்.
ம்.
முதல்ல நீங்கள் வாங்கின உடனே ஃபஸ்ட்டு கடையிலே நிறைய பேர் போட்டுக்குவாங்க, போடக்கூடாது.
ம்.
அப்படியெல்லாம் என்ன பண்ணணும்னா தெய்வத்துக்கு போட்டு அதை எடுத்து அப்புறம் தான் நம்ம ஒரு தீப தூபம் காட்டி அப்புறம் நம்ம போடும்போது தெய்வம் என்ன பண்ணும், சாந்தமாயிரும்.
ம்.
அடே நம்மளுக்கு போட்டிருக்காங்க, அப்போ அவங்க நம்ம கூடயே இருக்கிற மாதிரி தெய்வம்.
ம். இப்ப நிறைய பேர் வந்து கடைக்கு போறதே வந்து போட்டு பார்த்து அது நமக்கு செட் ஆகுமா, நம்மளுடைய ஃபேஸுக்கு அது எடுக்குமா அப்படின்னு பார்த்துட்டு தான் வாங்குவாங்க. நீங்க போட்டு பார்க்க வேண்டாம்னு சொல்றீங்களே மேம், அது எப்படி மேம்?
பில் போட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றது, பில் போடுற வரைக்கும் நீங்கள் இல்லை, இப்போ எத்தனையோ பேர் போட்ட நகை தான் நீங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க.
ஆ. ஆமா.
ஆனால் பில் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கோவிலுக்கே போக முடியலனாலும் இந்த நகையை வந்து கிணத்துக்கடவுல ஒரு விநாயகர் இருக்காரு, அந்த விநாயகருக்கு போட்டு கிணத்துக்கடவுல இருக்கிறார் அவர் ரோட்டு மேலேயே, அந்த பெரிய விநாயகர்.
ம்.
அந்த விநாயகருக்கு போட்டு திருப்பி திருப்பி அந்த விநாயகருக்கு போட்டு நகை வாங்கி நான் தான் போட்டதுனால திருப்பி திருப்பி நகை வாங்குற சூழ்நிலை எனக்கு உருவாச்சுன்னு என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க.
ம்.
அப்புறம் நானும் 2-3 பேருக்கு அவருக்கு சொன்னதுனால சொன்னேன், திரும்பி நகை வாங்கியிருக்கேன்னு தான் சொன்னாங்க.
ம்.
அடகுக்கு போச்சுன்னு சொல்லவே இல்லை.
ம். அப்ப நம்ம நகை வாங்கணும்னு ஒரு கோவிலுக்கு போய் ஒரு விநாயகருக்கு போட்டு பூஜை பண்றதுனால நகை தங்குமா மேம்?
கண்டிப்பாக தங்கும்.
ம்.
அப்படியே அடகுக்கு போனாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் அடகுக்கு போனாலும் சீக்கிரம் திருப்பக்கு வாய்ப்பு உண்டு.
Okay ma'am. அதே மாதிரி வந்து இப்ப சென்னையில நிலம் வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு கற்பனை கனவு மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விலை அப்படின்றது ஏறிக்கிட்டே இருக்கு. அப்படின்றப்போ நிலம் வாங்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகளும் பரிகாரங்களும் கை கொடுக்கும் மேம் நமக்கு?
நிலத்துக்கு சொந்தக்காரர் இவருதாப்பா, முருகர்தாப்பா.
ம்.
அவரை நீங்கள் கெட்டியாக பிடிங்க. எப்படி பிடிக்கலான்னா இவர் திருச்செந்தூர் முருகரை பிடிக்கலாம், மருதமலை முருகரை பிடிக்கலாம், இங்கே இருக்கிற சிறுவாபூர் முருகருக்கு பிடிக்கலாம். முருகருக்கு நீங்கள் 6 தீபம் நெய் தீபம் போட்டு நீங்கள் வேண்டணும், மனசார வேண்டணும். நான் நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், நீங்கள் என்னவா வேண்டுறீங்களோ அதுவாக அவர் தருவார்.
ம்.
அவர் கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கு அதிபதி முருகர் தான்.
ம்.
இந்த செவ்வாய் நிலத்துக்கு அதிபதி. அதனால் நீங்கள் அவரை தான் வேண்டணும். முருகரை வேண்டும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து வீடு அமையும்.
ம். Okay ma'am. இப்போ வந்து புதுசா தொழில் தொடங்க போறோம், அந்த சுய தொழில் வந்து நல்ல ஒரு வெற்றிகரமானதாக அமையணும் அப்படின்னா எந்த தெய்வ வழிபாடும் பரிகாரமும் நீங்க சொல்லுவீங்க மேம்?
நாங்கள் வந்து எந்த தொழில் தொடங்கினாலுமே இப்போ முன்ன உங்ககிட்ட இப்போ கூட சொன்னேன் நான், ஆபீஸ் திறந்தது நம்மளுடைய குரு, நம்மளுடைய குலதெய்வம். நம்மளால் வெறும் 1 ரூபா கூட போடலாம்.
ம்.
நம்மளுடைய காசு வெறும் 1 ரூபா கூட அந்த உண்டியலில் போட்டுட்டு ஆபீஸ் திறந்து விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு போடுவோம். செய்கிற பட்சத்தில் அந்த தொழிலை எப்படி முன்னேற்றம்னா நம்ம ஜனவசியம் முதல்ல உண்டாகும்.
ம்.
ஜனவசியம் உண்டாதான் தொழில் நல்லா நடக்கும்.
ம்.
இப்போ நம்ம கடைக்கு வர்றதுக்கு இப்போ நம்ம ஒரு ஆபீஸ் வச்சுருக்கோன்னா அவங்க 4 பேர் வந்தால் தான் நமக்கு ஒரு வருமானம் வரும். நமக்கு ஒரு வருமானம் வந்தால் தான் அந்த ஜனவசியம் வந்து அந்த வருமானம் வந்து அந்த வருமானத்து மூலயமா நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியும்.
ம்.
அதனால் குருவையும் கடவுளையும், அந்த மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்தை எங்கே வச்சுருக்காங்க? 4வது முறையாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அம்மா அப்பா, அப்புறம் குரு. அதனால் குருவையும் குல தெய்வத்தையும் கண்டிப்பாக கும்பிடணும்.
ம்.
கும்பிட்டு அவங்களுக்கு ஒரு காணிக்கை, நம்மளால் முடிஞ்ச காணிக்கை போடலாம். நிறைய போடணுங்கிறது இல்லை, நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை போடலாம்.
ம்.
போட்டுட்டு நீங்கள் ஆபீஸ் ஆரம்பிங்க, தொழில் கடை ஆரம்பிங்க, தொழில் ஆரம்பிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
ம். ம்.
Okay ma'am. அதே மாதிரி வெளிநாடுகள்ல வேலைவாய்ப்பு தேடுறவங்களா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம ஊர்லயே வந்துட்டு அரசு வேலைகளை தேடுறவங்களா இருக்கட்டும், நிறைய எக்ஸாம்ஸ் எழுதிட்டேன், நிறைய விஷயங்கள் நான் ப்ராப்பரா பண்ணிட்டேன், இருந்தாலும் கூட எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க சொல்லுவீங்க மேம்?
பரிகாரங்களை விட அவங்களுக்கு வந்து போட்டித் தேர்வுன்னு எழுதும்போது அந்த ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
ம். ம்.
அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொன்னது ஆணித்தரமாக சொல்லலாம்.
ம்.
ஏஎல்பியில் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லலாம். நீ போட்டித் தேர்வு எழுதியிருக்க, இந்த டயத்தில் உனக்கு கிடைக்கும், இந்த டயத்தில் கிடைக்காது அப்படிங்கிறது. போட்டித் தேர்வுனா 3ஆம் பாவம் தான் பார்ப்போம். பார்த்து ஆணித்தரமாக சொல்லுவோம். அது கிடைக்கும் பட்சத்தில் நம்ம பரிகாரம் செஞ்சால் ஜெயிக்கும்.
ம்.
கிடைக்காதுன்னு ஜாதகத்தில் தெரிஞ்சதுக்கப்புறம் அது பரிகாரம் செய்கிறதே வேஸ்ட்டு.
ம்.
கிடைக்காதுங்கம்மா. இப்போ நமக்கு வழி இருந்தால் தான் நம்ம போக முடியும். நமக்கு வழியே இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி போக முடியும்?
ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் இது ஜாதகம்.
ம். Okay ma'am. இப்போ மேம் அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். இருந்தாலுமே கூட வந்து ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தடை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? அந்த தடை நீங்கணும்னா என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் அவங்க பண்ணணும் மேம்?
வண்டி வாங்கணும்னா 4ஆம் இடம் பார்க்கணும்.
ம்.
கண்டிப்பாக 4ஆம் இடம் தான் அது. வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்துக்கும் 4ஆம் இடம் தான்.
ம்.
4ஆம் இடத்துல பார்த்து வண்டி வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு லோன் போட்டு கூட வாங்கலாம் அப்படின்னு, அதாவது அந்த அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்து நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம் அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்த்து, சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம்.
ம்.
சுய ஜாதகத்தை பார்க்காம நான் வண்டி வாங்கணும் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா அங்கே வாங்குற ஐடியாவே அங்கே இல்லைன்னு வைங்க ஜாதகத்தில், கண்டிப்பாக வண்டி வாங்க முடியாது.
ம்.
அப்போ தெய்வ வழிபாடு பண்ணுங்க அப்படின்னா அதுக்கும் முருகர் தான். முருகரை போய் கும்பிட்டு நீங்கள் வண்டியை வாங்குறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஜாதகத்திலேயே வழி இல்லைன்னு வைங்க, அந்த வண்டி வாங்கின உடனே சிறிய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதனால சுய ஜாதகம் தான் இதில் மெயினாக பேசும், கண்டிப்பாக பேசும் மெயினாக.
ம். Okay ma'am. அதே மாதிரி மேம் இப்போ வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து போட்டித் தேர்வா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு நீட் எக்ஸாமுக்கா இருக்கட்டும், இல்ல வந்து அடுத்து என்ன கல்வியை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அந்த குழப்பம் நீங்கிறதுக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு சிறப்பானதாக இருக்கும் மேம்?
ஹயக்ரீவர், அது அவர் வந்து படிப்புக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தெய்வம் ஹயக்ரீவர்.
ம். ம்.
அவரை வந்து தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம், இப்போ நான் படிக்கிறேன்னு வைங்க, என்னோட நட்சத்திரம் அஸ்வினின்னா இன்னைக்கு ஆரம்பிக்கணும். ஹயக்ரீவர் ஒரு போட்டோ வாங்கி வச்சு இன்னைக்கு ஆரம்பித்தா 27ஆவது நாள் இதே நட்சத்திரம் வரும். அது ஒரு மண்டலம். இப்போ இன்னைக்கு அஸ்வினி வந்துச்சுன்னா 27ஆம் நாளும் அஸ்வினி வரும். அந்த அஸ்வினி வரைக்கும் 27 நாள் தொடர்ந்து அவங்க சாமி கும்பிட்டாங்கன்னா போட்டித் தேர்விலையும் ஜெயிக்கலாம், எழுதின பரீட்சையிலையும் ஜெயிக்கலாம், வேலை வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது நிறையா நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ம்.
எவர் கிரீன் சக்ஸஸ் நம்ம ஆபீஸ் மூலமே கொடுத்துருக்கோம்.
ம்.
ஏன்னா தன்னுடைய நட்சத்திரம், இப்போ உங்கள் நட்சத்திரம் அஸ்வினின்னு வச்சுக்கோங்க, இந்த அஸ்வினியில் ஆரம்பித்து அடுத்த அஸ்வினி வரைக்கும் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வரைக்கும் வழிபாடு பண்ணி நீங்கள் அந்த ஹயக்கிரிவருக்கு உங்களால் என்ன முடியுதோ மஞ்சள் கிழங்கு கட்டி போடலாம், ஒரு மல்லிகைப்பூ கட்டி போடலாம், ஒரு துளசி கட்டி போடலாம்.
ம்.
கட்டி போட்டு டெய்லி வழிபட்டு வந்தீங்கன்னா அது ஒரு மண்டலம். அந்த மண்டலம் வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ், படிப்பில் சக்ஸஸ்.
ம். Okay ma'am. அதே மாதிரி மேம் நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மன நிம்மதி கிடைக்கணும். என்கிட்ட வந்து காசு பணம் எல்லாமே இருந்தாலும் கூட மனசு நிம்மதி இல்லை அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம். அந்த மன நிம்மதியும் நிறைவும் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடும் பரிகாரங்களும் கை கொடுக்கும் மேம்?
கண்டிப்பாக மன நிம்மதிக்கு என்ன பரிகாரம்னா, கணவன் மனைவியாக போய் திருநூறு வாங்கணும். திருநூறு வாங்கி சிவனுக்கு திருநூறு அபிஷேகம்.
ம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திருக்கடையூர் அபிராமி கோவில்லாம் திருநூறு அபிஷேகம், எங்கெல்லாம் சிவன் இருக்கிறாரோ அங்கே வாஞ்சிநாதர் ஸ்ரீவாஞ்சியம் திருநீர் அபிஷேகம் பண்ணி அந்த திருநீர் கொடுப்பாங்க.
ம். ம்.
மன நிம்மதிக்காகத்தான் அது.
ம்.
காலையில் நம்ம அந்த வீட்டில் குளிச்சுட்டு அந்த திருநூறு அவர் மேலே பண்ணுற அபிஷேக திருநூறை நமக்கு கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து தினமும் நெற்றியில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா மன நிம்மதி, கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும்.
ம்.
இது நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் செஞ்சு அவங்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைக்கு இப்போ இருக்கிற மனநிலைக்கு நல்லா இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
திருநீர் அபிஷேகம் வாங்கி சிவனுக்கு கொடுக்க சொல்லுங்க.
ம். Okay ma'am. இப்போ வந்து புதுமனை வாங்குறதா இருக்கட்டும், இல்ல வந்து புதுசா வந்து தாங்க வாங்கின இடங்கள்ல வந்து வீடு கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான அமைப்புகள் வரணும் கைகூடி அப்படின்னா என்ன பண்ணணும் மேம் அவங்க?
வாங்கின மனையிலையா இல்லை வாங்க போகிறோம்?
இப்ப புதுசா ஒரு மனை ஆல்ரெடி வாங்கின நிலத்துல ஒரு வீடு அமைக்க போறாங்க, இல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி அமைப்புகள் இருந்தா அந்த விஷயம் கைகூடும் மேம்?
வாங்கின மனையை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அந்த மனையில் நிறைய குற்றங்கள் இருக்கும், சாபங்கள் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு பெரிய ஒரு 5 ஏக்கரா 6 ஏக்கரா காடு வாங்கியிருப்பாங்க, அதை பிளாட் போட்டு விற்றுருப்பாங்க. எந்த பிளாட்டு எந்த சைடு உங்களுக்கு வருதுன்னு தெரியாது. அந்த மனை சுத்தம் தான் மிக முக்கியம். மனை சுத்தம் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் நம்ம இதில். மனை சுத்தம் பண்ணுறதுக்கு 5 பொருள் இருக்குது. அந்த 5 பொருள் வந்து மனை சுத்தம் பண்ணால் குலதெய்வமே நம்ம இடத்துல வந்து உட்காந்து நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு வழி வகுக்கும்.
ம். ம்.
அதனால மனை சுத்தம் கண்டிப்பாக பண்ணணும்.
அது என்ன 5 பொருட்கள் மேம்?
அதாவது பஞ்சகவியம், பச்சைக்கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள், பன்னீர், உங்கள் வீட்டில் உள்ள போர் வாட்டர், இந்த 5 பொருளையும் கலந்து ஒரு குடத்துல தண்ணி எடுத்து வேப்பிலையோ அரசையிலையோ அல்லது மா இலையோ எடுத்து 4 முனையும் தெளித்து நடுவில் மிச்சம் இருக்கிற தண்ணியை பிரம்மஸ்தானத்தில் ஊற்றிடணும்.
ம். ம். ம்.
ஊற்றினா அது மனை சுத்தம். அந்த மனை சுத்தம் செஞ்சதையுமே கோயம்புத்தூர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இந்த சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வீடு கட்ட தன்னை போல வழி கிடச்சிச்சுங்க அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம். அது மனை சுத்தம் தான் மிக முக்கியம்.
ஓகே.
இதில்
ம். இப்போ மனை சுத்தம் பத்தி சொல்லிட்டீங்க மேம். அதே மாதிரி வந்து ஒரு வீடு அப்படின்னா வந்து அது பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தாதான் அந்த வீட்டுக்குள்ள நம்ம இருக்கிறதுக்கே வந்து நமக்கு ஒரு மன நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அந்த ஒரு வீட்டை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் மேம்?
மெயின் வந்து வடக்கையும் கிழக்கையும் திறந்து விடணும்.
ம்.
வடக்கையும் கிழக்கையும் வந்து திறந்து விடணும். காற்றோட்டமாகவும் இருக்கணும், சூரிய வெளிச்சமும் உள்ளே வரணும்.
ம்.
வரும் பட்சத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி தன்னை போல உள்ளே வரும்.
ம்.
வடகிழக்கிலிருந்து வர பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே தென்மேற்கில் போய் டெபாசிட் ஆயிரும்.
ம்.
இதுவே நமக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் ஒரு சிலர் வடகிழக்கு ஜன்னலையும் திறக்கிறது இல்லை, கிழக்கு ஜன்னலையும் திறக்கிறது இல்லை, வடக்கு ஜன்னலையும் திறக்கிறது இல்லை. இப்போ எங்கிட்ட ஒருத்தவங்க ஒரு 2 பெண் குழந்தை, 3வது எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்ட்டு வந்தாங்க. வடக்கு வாசலில் தான் இருந்தாங்க. வீடெல்லாம் போய் பார்த்தேன். ஆனால் வாஸ்து பார்க்க போவேன். போய் பார்த்தா நல்லா தான் இருந்தது. நீங்கள் வேணால் ஒரு சேஞ்ச் பண்ணுங்களேன், கிழக்கு பார்த்த வீட்டில் இருங்களேன் அப்படின்னா 3வது ஆண் குழந்தை பிறந்தது.
ம்.
கிழக்கு பார்த்த வீட்டில் போய் இருந்து அங்கே சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டில் போய் இருந்து அந்த கிழக்கு பார்த்த மனையில் இருந்து அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். எங்கள் ஜாதகம் பார்த்து யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் நான் சொல்கிறது பை சான்ஸு போய் இருந்து பாருங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் இருந்து பார்த்தா அவங்களுக்கு ஆண் குழந்தை.
நம்ம நேயர்கள் கிட்ட நிறைய கேள்விகளுக்கான பதில வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம். மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வு சந்திப்போம்.